நிக்கிஷா பாப்பாவோட பர்த்டேக்கு தான் இன்னைக்கு ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை கால் பண்ணி பாப்பாவோட பர்த்டே இன்னைக்கு அன்னதானம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ஒரு ஆதரவற்ற முதியோர்களுக்கும் வடை பாயசத்தோட இந்த அன்னதானம் பாப்பாவோட பிறந்த நாளைக்கு பாப்பாவே அவங்க குடும்பத்தோட பேரண்ட்ஸ்லாம் வந்து அன்னதானத்தை அவங்க கையாலேயே வழங்கினாங்க. மக்களே எல்லோருமே தாத்தா தாத்தா பாட்டி எல்லோருமே பாப்பாவை நல்லா இருக்கணும், பாப்பா நீ நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நீ நூறாண்டு வாழ்க, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாப்பா, உன் குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்தினப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மக்களே. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாப்பா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இத்தனை பேர் பசியை போக்கு இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த புண்ணியம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்கள் குடும்பத்தையும் உன்னையும் உன் பிறந்த நாளுக்கு தான் இன்னைக்கு இத்தனை பேருக்கு உன் கையில் அன்னதானம் வழங்கியிருக்க பாப்பா. நீ நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார.